Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி அருமையான செம்மண்ணுங்க, சுத்த செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க சமசதுர வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. கிணறு சர்வீஸ் போரில் இல்லைங்க, வெறும் லேண்டு தானுங்க. இந்த பூமி வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த மொபைல் டவர் தெரியுது வருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை ஒரு வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துல எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வெங்காயமெல்லாம் போட்டிருக்கிறாங்க பாருங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியும் வந்துடுதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருந்துச்சுங்க. ஒரு ஏக்கர் வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு ஏக்கர் மட்டும் பேலன்ஸ் இருக்குதுங்க. அந்த ரைட் சைடு இருக்கிற ஒரு ஏக்கர் முடிஞ்சுங்க. இந்த ஒரு ஏக்கராக தான் இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு லேண்டு தள்ளி பிஏபி மெயின் வாய்க்கால் கூட இருக்குதுங்க. வருஷம் வருஷம் தண்ணி வர வாய்க்காலுங்க. அந்த சோர்ஸில் இந்த லேண்டில் உங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டம் நல்லா ஏறிக்குங்க. அந்த சோர்ஸ் வாய்க்கால் தண்ணி போகும்போதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் அருமையாக நடங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.